அன்பர்களே, நண்பர்களே, போன பதிவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை சிறுமலை மேலே அமைந்துள்ள கலியுக அகஸ்தியருடைய ஜீவசமாதி பற்றின பதிவை போட்டிருந்தோம். உங்கள்கிட்டேருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிது, அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த பதிவிலும் அதே சிறுமலை மேலே ஜீவசமாதி அடைந்த ஒரு சித்தரை பற்றியும், அவருடைய குருவாக இருந்து இங்கே சில காலம் தவம் புரிந்து கரூர் போய் ஜீவசமாதி அடைந்த ஒரு சித்தரை பற்றியும் பார்க்க போகிறோம். ஐயா தான் சாது ஸ்ரீ கிருஷ்ணசாமி ஐயா. கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரமத்தி வேலூர்லேருந்து ஆன்மீக பயணமாக இந்த சிறுமலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வராரு. இங்கே மலைவாழ் மக்கள்கிட்ட பழகும்போது அந்த குழந்தைங்கள்லாம் படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்காங்களேன்னு சொல்லி அந்த குழந்தைங்களெல்லாம் பரமத்தி வேலூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ராஜராஜேஸ்வரி ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போய் படிக்க வைக்கிறாரு. இருந்தாலும் குழந்தைங்களாம் பெற்றோர்களை பிரிஞ்சு இருக்கிறதுல ரொம்ப சங்கடப்படுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைங்கள அவங்க இருக்கக்கூடிய இதே சிறுமலைக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைகளுக்காக வெள்ளிமலை அடிவாரத்தில், அதாவது சிறுமலை மேலே வெள்ளிமலை அடிவாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாரு. அதை திறக்க போகிற நேரத்தில் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா சிவலோக பதவி அடைஞ்சிடுறாரு. அவருடைய முதன்மை சீடர் சாது சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் கிருஷ்ணசாமி ஐயா விட்டுட்டு போன அந்த பணியை தொடர ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்ரீல ஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா இவங்க தான் சாது ஸ்ரீ கிருஷ்ணசாமி ஐயாவுடைய முதன்மை சீடராக இருந்தவர். முதன்மை சீடராக இருந்து கிருஷ்ணசாமி ஐயாவுடைய ஆன்மீக பணிகளிலும் சரி, பள்ளிக்கூடம், அதாவது சிறுமலை வாழ் குழந்தைகளுக்காக கல்வி கண் திறப்பதற்காக பள்ளிக்கூடம் கட்டும் பணிகளும் சரி, குருவுக்கு ஒத்தாசையாக உதவிகள் செய்து கொண்டிருந்தார் சிவசிதம்பரம் ஐயா. பள்ளிக்கூடம் கட்டி திறக்கும் தருவாயில் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் சிவலோக பதவி அடைந்ததால் குருவினுடைய பணியை சிறமேற்கொண்டு சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் பள்ளிக்கூடம் திறந்து மலைவாழ் குழந்தைகளினுடைய கல்வி கண்ணையும் திறந்து பள்ளிக்கூடம் நல்லபடியாக நடத்தி கொண்டு வந்தார். அது தொடர்ந்து நடத்த முடியாத காரணத்தினால் அந்த பள்ளிக்கூடம் ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிமண்டபமாக மாற்றப்பட்டு ஐயா சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் மக்களினுடைய வழிபாட்டிற்காக அந்த இடத்தை மாற்றினார். அது மட்டும் இல்லாமல் சிறுமலை நோக்கி பயணம் மேற்கொள்ளும் சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்தார். அன்னதானம் என்பது சாதாரண அன்னதானம் இல்லை. எப்பொழுது சென்றாலும், இரவில் சென்றாலும் அங்கே அன்னதானம் வழங்கப்படும். இருக்கும் ஏதோ ஒன்று அவர்கள் அன்னதானமாக வழங்குவார்கள், அதற்கு குறைவே இல்லை. திருப்பதிக்கு அடுத்தபடியாக, ஏன் திருப்பதிக்கு மேலே என்று கூட சொல்லலாம். திருப்பதிக்கு நிறைய வசதிகள் உண்டு. ஆனால் இங்கு இருபத்தி நாலு மணி நேரமும் எனி டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே அன்னதானம் நடப்பது மிகப்பெரிய சிறப்பு. அதற்கு உரிய காரணகர்த்தாவே சிவசிதம்பரம் ஐயா தான். இப்பொழுதும் இன்றளவும் அங்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளி செல்லும் மாணவர்கள் மதியம் இங்கு வந்து உணவை அருந்துவிட்டு செல்வது நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆசிரமத்திற்கு சிவசக்தி சித்தர் பீடம் என்ற பெயர் அமைந்ததற்கு ஒரு முக்கிய காரணமும் உண்டு. இந்த தெய்வ சிலையை நன்றாக பாருங்கள். சிவலிங்கத்துக்குள் அம்மனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதாவது லிங்கோத்பவர் மாதிரி. லிங்கோத்பவருக்குள் சிவசக்தி, சக்தி, சிவத்துக்குள் சக்தி, சிவசக்தி. இப்படி லிங்கத்துக்குள் அம்மனை அழகாக பிரதிஷ்டை செய்து சிவசிதம்பரம் ஐயா தனது ஆசிரமத்தில் வைத்து வழிபட்டு வந்திருக்கிறார். அவர் சிவலோக பதவி அடைந்து ஜீவசமாதி அடைந்து ஒரு சில வருடங்களே ஆகின்றன. இந்த அம்மன் சிலை அவருக்கு எப்படி தோன்றியது, இதை செய்ய எண்ணம் எப்படி அவருக்கு தோன்றியது என்றால், அம்மன் ஒரு நாள் அவருடைய கனவில் தோன்றி ஆசி வழங்கும் பொழுது இந்த தோற்றத்தில் அம்மன் இருந்ததாக அவர் மனதில் பட அதையே அவர் வந்து பிரதிஷ்டை செய்து இன்றளவும் ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அதே சிவசக்தி சிலை. சிவலிங்கத்துக்குள் அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சிவசிதம்பரம் ஐயா அவர்களுடைய கனவில் தோன்றியது மாதிரியே அந்த அமைப்பை ஏற்படுத்தி பிரதிஷ்டை செய்து வருகிறார். இது உங்களுடைய பார்வைக்காக சித்தர் வழிபாடு செய்யும்போது எடுக்கப்பட்டது. இப்படி ஒரு லிங்கோத்பவர் சிலையை நீங்கள் காண்பது அரிது. சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு சொரூபம். இங்கே தியானம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்கிறார்கள். அது உண்மையும் கூட. எப்படி என்றால், இங்கு வரும் பக்தர்கள், அதாவது இந்த சிவசக்தி அம்மனுக்கு முன் அமர்ந்து கண்களை திறந்து தனக்கு வேண்டுவதை வேண்டி அது கிடைக்க பெற்றதால் அவர்கள் செய்யும் நன்கொடை மூலமாக நடப்பதே இந்த அன்னதானம். இருபத்தி நாலு மணி நேரமும் எத்தனை பேர் வந்தாலும் அன்னதானம் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் பக்தர்கள் அளிக்கும் காணிக்கை தான். அந்த பக்தர்கள் எப்படி காணிக்கை அளிக்கிறார்கள் என்றால் வந்து வேண்டிக் கொள்கிறார்கள், அது நடக்கிறது. காணிக்கையாக அள்ளி அள்ளி தந்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்காக ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அதில் ஃபோன் நம்பரும் வைக்கப்பட்டிருக்கிறது, ஜிபே அந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. விருப்பம் உள்ள பக்தர்கள் எங்கிருந்தாலும் அதை ஜிபே மூலமாக மற்ற வசதி மூலமாக பணம் செலுத்த முடியும் என்பதை அங்கு போனால் உணர முடிகிறது. பக்தர்கள் இங்கு வேண்டுவது நடந்து அதனால் கிடைக்கும் காணிக்கையில் அன்னதானம் இங்கே நடக்கிறது என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சிவசக்தி பீடம் இது. இன்னொன்று, அகத்தியர் சிவசக்தி பீடம் என்று பெயர் வர காரணமும் உண்டு. வடக்கே திருக்கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடைபெற இருக்க அதை கண்டு தரிசிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிகளும் ரிஷிகளும் அங்கு ஒன்று கூடிவிட, அதனால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்துவிட, இதை பார்த்து பயந்து போன தேவர்கள் உலகை சமநிலைப்படுத்த வேண்டும், தெற்கை சரி சரி செய்ய வேண்டும் என்று சொல்ல, சிவனும் அகத்தியரை அழைத்து தெற்கு பக்கம் போ, எங்கே சமநிலை அடைகிறதோ அங்கே யாம் திருமண கோலத்தில் உமக்கு காட்சி தருவோம் என்று சொல்ல, அகத்தியரும் தெற்கு நோக்கி வருகிறார். பாபநாசம் அருகே வந்ததும் உலகம் சமநிலை அடைய அவர் பிரார்த்தித்தபடியே சிவன் பார்வதி இருவரும் திருமண கோலத்தில் அங்கே காட்சி தருகின்றனர். அங்கு பொதிகை மலையில் தவம் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்படுகிறார். புறப்பட்டு வெகு தூரம் வர இந்த சிறுமலை இருந்த இடம் கைலாயம் போலவே தோன்றுகிறது அவருக்கு. ஆதலால் கைலாயத்துக்கு போன புண்ணியம் கிடைக்கும் என்று அங்கே அந்த சிறுமலையில் அமர்ந்து தவம் செய்கிறார். சிறிது காலம் தவம் செய்கிறார். போகரும் இங்கு வந்து செல்கிறார். இன்றும் அகத்தியர் தவம் செய்த இடம் இங்கே இருக்கிறது. அதனாலேயே அகஸ்தியர்புரம் என்ற பெயரும் வந்ததுண்டு. அகத்திய மாமுனிவர் திரேதாயுகத்தில் இங்கு வந்து தவம் செய்திருக்கிறார். அதனால் அகத்தியர் சிவசக்தி பீடம் என்ற பெயரிட்டு சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் இங்கு வருகின்ற மக்களினுடைய பிணியை போக்கி அவர்களுடைய பசியையும் போக்கி இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதானமிட்டு வரும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருந்தவர் சில காலம் முன்பு இறைவனடி சேர்ந்தார். அவருடைய ஜீவசமாதி இந்த அகத்தியர் சக் சிவசக்தி பீடத்துக்கு எதிரே தான் அமைந்துள்ளது. அதையும் நாம் பார்க்க போகிறோம். இங்கு மாத சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமியில் மக்கள் நலன் கருதி அன்னதானம் விமர்சையாக வழங்கப்படும். பூஜையும் விமர்சையாக செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரதோஷம் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். மூன்று பிரதோஷம் தொடர்ந்து வந்தால் இங்கே இந்த அம்மன் முன்னாடி உட்கார்ந்து கண்ணை திறந்து தனக்கு வேண்டியதை மூன்று பிரதோஷம் இங்கே தொடர்ந்து வந்து கேட்டால் கேட்டது கிடைக்கும்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதாவது கண்ணை மூடி வேண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கண்ணை மூடினா அது தியானம், அது மனதுக்கு. கண்ணை திறந்து இந்த சிவசக்தி சக்தி ஸ்வரூபமாக சிவனோடு இருக்கக்கூடிய அந்த சிலை முன்பு அமர்ந்து கண்ணை திறந்து வேண்டினால் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு விசேஷம் என்னன்னா, வருஷா வருஷம் மார்கழி பதினொன்றாம் தேதி இங்கே வரக்கூடிய சிவனடியார்களுக்கு கரையில்லாத வஸ்திரம், துண்டு, ஒரு ருத்ராட்ச மாலை, அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு நூறுரூபா காணிக்கை கொடுத்து பாத பூஜையும் அவங்களுக்கு செஞ்சு மகா அன்னதானம் அன்னைக்கு நடத்தப்படும். இது மிகப்பெரிய விமர்சையாக நடக்கக்கூடிய சிறுமலை இந்த அகஸ்திய சிவசக்தி பீடர் பீடம் சார்பாக நடத்தக்கூடிய மிகப்பெரிய விசேஷமான ஒரு ஒரு கைங்கரியம் இது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், நல்ல வேலை வேண்டுவோர், நல்ல வாழ்க்கை வேண்டுவோர், நல்ல துணை வேண்டுவோர், இன்னும் பல பிரச்சனைகளுக்காக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இந்த சிவசக்தி பீடம், அதாவது உடலில் உயிர் உள்ளது போல சிவலிங்கத்துக்குள் ஐக்கியமான அம்மனுடைய இந்த சிவசக்தி பீடத்திற்கு முன் அமர்ந்து கண்களை திறந்து அப்பா அம்மாட்ட கேட்குற மாதிரி, நமக்கு தேவையான விஷயத்தை அப்பா அம்மாட்ட கண்ணை திறந்து தானே கேட்போம். அப்படி சிவன் பார்வதி அம்மையப்பன்ட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக அது நடக்குங்கிறது இங்கே எல்லாரும் நம்பிக்கையோடு சொல்கிறாங்க, நடந்தவங்களும் இங்கே சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வாருங்கள், வந்து அகத்தியர் சிவசக்தி பீடத்துக்கு வந்து சிவசக்தியை தரிசித்து இந்த பீடம் அமைந்துள்ள இடத்துக்கு எதிரே அமைந்துள்ள சிவசிதம்பரம் ஐயா அவர்களின் ஜீவசமாதிக்கு சென்று தியானித்து உங்களுடைய குறைகளை சொல்லி நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்வீர்களாக என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்தோடு சிவசக்தி பீடம் மற்றும் ஐயா சிவசிதம்பரம் ஐயா அவர்களின் ஜீவசமாதியையும் பதிவு செய்திருக்கிறோம், அதை பாருங்கள். அன்பர்களே, இப்போ நாம் சிறுமலை மேலே அகஸ்தியர்புரத்தில் இருக்கோம். போன பதிவில் இதே அகஸ்தியர்புரத்தில் வலது பக்கம் கொஞ்சம் இறங்கி போய் கலியுக அகஸ்தியருடைய ஜீவசமாதியை பார்த்தோம். இப்போது இந்த பதிவில் அகஸ்தியர்புரத்தில் கொஞ்சம் மேலே ஏறி வந்து அடுத்த ஜீவசமாதியை பார்க்குறதுக்கு தயாராகிட்டோம். முன்னாடி பைக்கில் என்னுடைய நண்பர் தயாராக இருக்கார் பாருங்கள். நேராக போனால் எதிரில் தெரியறது வெள்ளிமலை. அந்த வெள்ளிமலை அடிவாரத்துக்கு தான் இப்போ நம்ம போகணும். அங்கே தான் அவருடைய சித்தருடைய வாழ்ந்த இடமும் அவர் அமைத்த பீடமும் அதற்கு எதிரே அவருடைய ஜீவசமாதியும் இருக்குது. இப்போ நாம் அவருடைய அந்த பீடம், அவர் அமைத்த பீடம் அமைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதுதான் அதை சுற்றியுள்ள இடம் இது. அதுக்கு எதிரில் தான் வந்து ஜீவசமாதி இருக்குது. அது அப்புறம் பார்க்க போகிறோம். இப்போ அவருடைய அவர் வாழ்ந்த இடம், அவர் மக்களுக்கு வந்து பிணிகளை எல்லாம் போக்கி அருள் பாலித்த இடம் இதுதான். இதுக்குள்ளே தான் அவருடைய அன்னதான கூடமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே தான் அவர் அமைத்த அந்த அம்மனுடைய பீடம், லிங்கத்துக்குள் அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த அந்த பீடமும் இது உள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு சாப்பிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா நேரமும் இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
இந்த உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாய் விரிச்சு விரிக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளிமலை போகிறதுக்கு உண்டான பாதை. கொஞ்சம் தூரம் தான் படி இருக்கும், அப்புறம் படி இருக்காது, நடக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே தான் அப்படி வலது பக்கம் திரும்பினா நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதோ இருக்கு பாருங்கள், அந்த சித்தருடைய வாழ்ந்த இடம், அந்த பீடம். அந்த பீடம் அருகாமை காட்சியில் இப்போ காட்டுறோம். இந்த இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் பாய் விரிக்கப்பட்டு தயாராக இருக்கும் சாப்பாடெல்லாம். யார் வந்தாலும் உடனே சாப்பாடு பரிமாறுறதுக்கு அங்கே பெண்மணிகள் தயாராக இருப்பாங்க. பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே காமிக்கிறோம். உள்ளே இது வந்து சாப்பிடும் ஹால், இது டைனிங் ஹால்னு சொல்லுவோம் இல்லையா, சாப்பிடும் ஹாலு. வெளியே பாருங்கள், கை கழுவுறதுக்கெலாம் தண்ணி இருக்குது. இந்த கதவுக்கு அந்த பக்கம் தெரியறது சாப்பிட்ற ஹால். அது இப்போ நம்ம பார்த்தது. இது ஐயா சிவசிதம்பரம் ஐயா வாழ்ந்த இடம். இது யாருன்னு உங்களுக்கு தெரியும், சிவசிதம்பரம் ஐயாவுடைய குரு சாது கிருஷ்ணசாமி ஐயா. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் சிவசிதம்பரம் ஐயா அவருடைய கனவில் தோன்றிய அம்மனுடைய அதிசய அமைப்பை அப்படியே வந்து சிலையாக வடித்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிற ஒரு அருமையான ஒரு ஒரு சிலையை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பக்தர்களுடைய பார்வைக்காகத்தான் நான் வந்து இதை இப்படியே தத்ரூபமாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்காக நான் பதிவிட்டிருக்கேன். ஐயா அவர்கள் கனவுல தோன்றின அந்த அம்மனுடைய அந்த சிலை, அதாவது லிங்கத்துக்குள் அம்மன், உயிருக்குள் உடல்னு ஏற்கனவே நான் சொன்னேன். உயிருக்குள் உடல், அம்மையப்பன் ரெண்டையுமே பிரிக்க முடியாத ஒரு அருமையான ஒரு சிலையாக இதை வடித்து இங்கே கொண்டு வந்து வச்சு தினமும் பூஜை பண்ணி இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இதன் மூலமாக நன்மைகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த அம்மனுடைய ஆலயத்தினுடைய வெளிப்பக்கம், அதாவது அந்த அந்த பீடத்தினுடைய வெளிப்பக்கம். வெளிப்பக்கத்தில் இந்த தல வரலாறு போஸ்டராக ஒட்டியிருக்காங்க. தல வரலாறு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பரமத்தி வேலூர்லேருந்து கிருஷ்ணசாமியை இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக பள்ளிக்கூடம் கட்டும் கட்டும் தருவாயில் இறந்து போக, அதை தொடர்ந்து அந்த பணியை வந்து அவருடைய முதன்மை சீடர் சிவசிதம்பரம் ஐயா தொடர்ந்தார். அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது கனவுல அந்த பீடம் சம்பந்தப்பட்ட விஷயம் தோன்ற அந்த அமைப்பை ஏற்படுத்தினார். இது ஐயா தினமும் வணங்கக்கூடிய நாகராஜன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜீவசமாதியினுடைய வெளித்தோற்றம். இது சிவசிதம்பரம் ஐயாவுடைய ஜீவசமாதி. ரொம்ப தனிமையில் அழகாக உட்காந்து தியானம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அருமையான இடத்தை தேர்ந்தெடுத்து ஜீவசமாதியை அமைச்சிருக்கிறது மிகப்பெரிய அழகான விஷயம். நான் தொடர்ந்து சித்தர்களை பற்றிய பதிவுகளை போடுறதுங்கிறது என்னுடைய சுயநலம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அது இறைவனுடைய ஒரு அருளாக கூட இருக்கலாம், அது எனக்கு விடுக்கப்பட்ட ஒரு வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா இதில் எனக்கு ஓரளவு பெரிய வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு இதில் திருப்தி கிடைக்குது. என்னுடைய பிரச்சனைன்னு ஒன்று நீண்ட காலம் நடக்காத ஒரு பிரச்சனை. அதனால் நான் வந்து ஒவ்வொரு சித்தர்களாக தேடி தேடி போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சி தியானம் பண்ணி அதுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த சித்தர்கள் வேற வேற ரூபத்தில் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே நான் ஒரு விஷயம் வேண்டும் பொழுது என் பக்கத்தில் அந்த ஒரு மூணு நாயில் ஒரு நாய் கையை வந்து தொட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தது. அது நாங்கள் போகிற வரைக்கும் எங்களை விடவே இல்லை. எங்கள் கூடவே வந்து என்னையே பார்க்குது பாருங்க. வீடியோ பதிவை பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு ஓரளவாவது பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதை நான் ஒரு வேள்வியாகவே செய்கிறேன். யாருக்காவது ஒருவருக்கு பயனுள்ளதாக ஆனால் அதுவே எனக்கு சந்தோஷம், அதுவே எனக்கு புண்ணியம் என்ற எண்ணத்தில் நான் தொடர்ந்து சித்தர்களை பற்றி பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்த பதிவில் இதே சிறுமலைக்கு மேலே இருக்கக்கூடிய வெள்ளிமலை, வெள்ளிமலை ஆண்டவரை பற்றி ஒரு அரிய பதிவை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.